பிரியமானவர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். சார், இது வந்து ஒரு வாழ்ந்த ஒரு மனிதனுடைய அற்புத சொல்லுன்னு நீங்கள் எடுத்தீங்க தயவு செஞ்சு. எனக்கு வயது 61. சினிமா துறையில் 18 வயசில் வீட்டிலேருந்து நகை திருடி ஓடி வந்தேன். என்னுடைய கதையெல்லாம் சொல்ல போகிறது ஃப்ளாஷ்பேக்கெல்லாம் நான் சொல்ல வர்றது இதுதான். நாம் நிறைய அடுத்தவனை பார்த்து ஏக்கப்படுறோம், பொறாமப்படுறோம், அவனுக்கெல்லாம் நிம்மதியாக பீஸ்ஃபுல்லாக லைஃப் இருக்கே, நம்ம இன்னும் ஜெயிக்கலையே, சாதிக்கலையே, ஒரு அம்பானி ஆக முடியலனாலும் அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் உட்காந்துட்டு பக்கத்து வீட்டுக்காரன் ரேஞ்சு கூட வரலையே, அவன் கூட நம்ம கூட பழகினவெல்லாம் செட்டில் ஆகிட்டானே, படித்தவெல்லாம் செட்டில் ஆகிட்டானே, நம்ம இன்னும் பேசிக்காக ஆரம்பிச்ச இடத்தையே நிற்கிறோமே, இப்படியெல்லாம் பலவிதமான மனோநிலையில் நீங்கள் வாழலாம். என்னை சேர்த்துங்க, ஆனால் தான் இந்த வீடியோவே. சார், நம்ம வந்து நேர்மையாக இருக்கோம்ல, உண்மையாக இருக்கோம், உழைக்கிறோம், நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ முயற்சியும் பண்ணியாச்சு சார், உழைச்சாச்சு. அதுக்கு மேலே அவர்களை போல் ஆசீர்வாதங்கள் நமக்கு கிடைக்காததுக்கு நாம் பொறுப்பு இல்லை சார். அதுதான் சார் விதவிதமாக ஆன்மீகத்தை சொல்கிறாங்க, கர்ம வினை, விதி எக்ஸட்ரா என்னென்னவோ சொல்கிறாங்க சார். வாழ்க்கையை திட்டமிடாதீங்க. இந்த நொடி நல்லா இருக்குமா, சாப்பாட்டு கஷ்டம் இல்லையா, நான்லாம் இப்போ அப்படி தான் போயிட்டுருக்கேன். இந்த வீடியோவோட நோக்கம் கவலைப்படாத.